ஈஸ்டர் ஐலாண்டில் இருக்கிற சிலைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பசிபிக் பெருங்கடலோட நடுப்பகுதியில் இருக்கிறது தான் ஈஸ்டர் ஐலாண்ட். அங்கே சுமார் 900க்கும் மேற்பட்ட மோய் சிலைகள் காணப்படுது. அந்த சிலைகள் சுமார் 13 அடியில் இருந்து 33 அடியையும் 14 டன்னில் இருந்து 82 டன் வரை எடையையும் கொண்டிருந்தது. இந்த சிலைகள் ரேனோ ரராக்கு என்ற எரிமலை கல் சுரங்கத்தில் செதுக்கப்பட்டதுன்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. இந்த சிலைகள் பாதி பூமிக்கு மேலேயும் பாதி பூமிக்கு கீழேயும் இருக்குது. இதுக்கு காரணம் காலநிலை மாற்றங்களாக இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சிலை முதல்ல 1722ஆம் ஆண்டு யூரோப்பியர்கள் கண்டுபிடிக்கும் போது அந்த சிலைகள் எல்லாம் பூமிக்கு மேலே தான் இருந்திருக்கு. ஈஸ்டர் ஐலாண்ட் 1995இல் இருந்து யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய சின்னமாக இருக்குது. இது மாதிரியான மிஸ்டீரியஸ் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.